எடுக்கு நற்செயலெல்லாம் இடரற இனியவாய் முடித்திடும் மேன்மையான் முன்னவன் முன்னவன். கடக்களிற் அண்ணலின் கழலடி இறைஞ்சுவான் தொடுத்திடத் துணிந்த நூல் துரிசற நடக்கவே. இழுக்கு நற்செயலெல்லாம் இடரற இனியவாய் முடித்திடும் மேன்மையான் முன்னவன் முன்னவன். கடக்களிற் அண்ணலின் கழலடி இறைஞ்சுவான் தொடுத்திடத் துணிந்த நூல் துரிசற நடக்கவே.
புரசை பதிதனக்கு புண்ணியம் சேர அரச மரமமர்ந்த அண்ணல் பரம தனை பாடும் எந்தன் தமிழ் காக்க நின்னை நினைந்தேன் நீ காவலாய் நில். எடுக்கு நற்செயலெல்லாம் இடரற இனியவாய் முடித்திடும் மேன்மையான் முன்னவன் முன்னவன். கடக்களிற் கண்ணலின் கழலடி இறைஞ்சுவாம் தொடுத்திடத் துணிந்த நூல் துரிசற நடக்கவே. விரிசெய் நறுங்கொன்றை மாலை அணிந்த புரசை இறைதன் புதல்வ அரசை கலம்படை யானை தலைவ சிறந்திக் கலம்பகம் நிற்கக் கருது. புரசை பரிதனக்கு புண்ணியம் சேர அரச மரமமர்ந்த அண்ணல் பரம தனை பாடும் எந்தன் தமிழ் காக்க நின்னை நினைந்தேன் நீ காவலாய் நில். எடுக்கு நற்செயலெல்லாம் இடரற இனியவாய் முடித்திடும் மேன்மையான் முன்னவன் முன்னவன் கடக்களிற் கண்ணலின் கழலடி இறைஞ்சுவாம் தொடுத்திட துணிந்த நூல் துரிசர நடக்கவே. விரிசை நறுக்கொன்றை மாலை அணிந்த புரசை இறைதன் புதல்வ அரசை தலம்படை யானை தலைவ சிறந்திக் கலம்பகம் நிற்கக் கருது.
வித்தக மறுப்பதனை வைத்து வேறு பக்கமிசை கிட்டின மகத்தவர் சொல்லிதிகாசம் மிக்க விரைவுற்று எழுதவிட்ட பணி குற்றமற மெச்ச நிறைவித்த மதகரியானை தத்துவ மறைப்பொருளை மத்தளவயிறொடு முறச்செவிகை வட்டமதி மிக நாண தக்க வகை மிக்கொளிர் முகத்தனை மனற்பிடிகை சட்டென வியத்த முற அமர்வோனை கொத்தரவை எத்துவையில் நட்டமித வெற்றியுரு குக்குடம் உயர்த்த கொடிவடி வேலைக கொச்சிடு குரத்தியோடு மத்தியோடும் நற்றமிழோர் குற்றமறு கட்டுரைகள் செய்ய நாட சித்துடன் அசித்தவை கொள் வித்தியசம் எட்டும் ஒரு திப்பமிழி சிற்றறிவில் இனிதேக சித்தியொடு புத்தி எனும் மெத்த நடை இட்ட கொடி திக்கதிர மெச்சவரு பெருமாளே.
வித்தக மறுப்பதனை வைத்து மேரு பக்கமிசை கிட்டின மகத்தவர் சொல்லிதிகாசம் மிக்க விரைவுற்று எழுத விட்ட பணி குற்றமற மெச்ச நிறைவித்த மதகரியானைத. மதகரியானை தத்துவ மறை பொருளை மத்தளவயிற்றோடு முறச்செவிகை வட்டமதி மிக நாணகத தக்க வகை மிக்கொளிர் முகத்தனை மனப்பிடிகை சட்டென வியத்த முறாமர்வோனை கொத்தரவை எத்தோமயில் நட்டமிட வெற்றியுறு குங்குணமுயர்த்த கொடி வடிவேலைகள் கொச்சிடு குரட்டியோடு மத்தியோடும் நற்றமிழோர் குற்றமறு கட்டுரைகள் செய்ய நாட சித்துடன் அசைத்தவை குரல் வித்தியாசம் எட்டும் ஒரு திப்பமிழி சிற்றறி தேகச சித்தியோடு புத்தி எனும் மெத்த நடை இட்ட பொடி இட்டதிர மெச்சவரு பெருமாளே பெருமாளே பெருமாளே.
மஞ்சள் பிடித்திருந்தை மனை போட்டு வச்சாலும் மனசு கொள்ளாம மகிழ்ந்து வரும் என் சாமி. கொஞ்சம் மண்ணுருட்டி குழந்தைங்க வச்சாலும் கோச்சு கொள்ளாம கொலுவிருக்கும் என் சாமி. தஞ்சை கோயில் போல் வசந்தத்தடி வச்சாலும் சால மேடையில் ஆட்டந்தர வச்சாலும் நெஞ்சம் குளிர்ந்திருக்கும் நெசமான சாமியடா, நெத்தி அகண்டிருக்கும் ஆனை முகை என் சாமி. பொங்கல் புதுவரிசி பாயாசம் பலகாரம் பூமி போல் உருண்ட கொழுக்கட்ட வச்சாலும் கம்பு கதிரோட கரும்பு சோள கதிரும் கதலித்தார் சேர்த்து கணக்கின்றி வச்சாலும் எங்க வசதி இல்லை இவ்வளோதான் என்று சொல்லி இருக்கும் பண்டத்தில் இத்தூண்டு வச்சாலும் ஜம்பம் காட்டாம சாப்பிட்டு அருள் பொழியும் தாளி போல் வயிற நானை முகை எஞ்சாமி. இல்லை புதுவரிசி பாயாசம் பலகாரம் பூமி போல் உருண்ட கொழுக்கட்ட வச்சாலும் கம்பு கதிரோட கரும்பு சோள கதிரும் கதலித்தார் சேர்த்து கணக்கின்றி வச்சாலும் இங்க வசதி இல்லை இவ்வளோதான் என்று சொல்லி இருக்கும் பண்டத்தில் இத்தூண்டு வச்சாலும் ஜம்பம் காட்டாம சாப்பிட்டு அருள் பொழியும் தாழி போல் வயிற நானை முகை எஞ்சாமி. பிள்ளை பருவ முதல் பிரியமுலை எஞ்சாமி பிள்ளையார் என்றும் பெருவேழன் என்றும் ஒரு கள்ளம் இல்லாது கணபதி என்று ஆனை முக கடவுள் என்றும் விநாயக பேரிரை பாதம் துள்ளும் மகிழ்வோடு துதி செய்த விஜயனுரை தொல் தமிழ் மாலை தொகை பத்தும் சொல்வார்கள். உள்ளம் நிறைந்திடுவான் உத்திரவே விரும்பியவை ஒரு காதில் அருளிடுவான் ஆனை முகை எஞ்சாமி.
புரசை பரிதனக்கு புண்ணியம் சேர அரச மரமமர்ந்த அண்ணல் பரம தனை பாடும் எந்தன் தமிழ் காக்க நின்னை நினைந்தேன் நீ காவலாய் நில். எடுக்கு நற்செயலெல்லாம் இடரற இனியவாய் முடித்திடும் மேன்மையான் முன்னவன் முன்னவன் கடக்களிற் கண்ணலின் கழலடி இறஞ்சுவாம் தொடுத்திட துணிந்த நூல் துரிசர நடக்கவே. விரிசை நறுக்கொன்றை மாலை அணிந்த புரசை இறைதன் புதல்வ அரசை தலம்படை யானை தலைவ சிறந்திக் கலம்பகம் நிற்கக் கருது.
ॐ शुक्लां वरदरं विष्णुं சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदान शृण्वन्नोतिभिः सीदसादनम्। ॐ श्रीमहागणपतये नमः। वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभ निर्विघ्नं कुरु मे देवा सर्वकार्येषु सर्वदा। गजाननं भूतगणादिसेवितं कपित्थजम्बू फलसारभक्षितम् उमासुतं शोकविनाशकारणं नमामि विघ्नेश्वरपादपङ्कजम्। मूषिकवाहन मोदकहस्त चामरकर्ण विलम्बितशूद्र वामनरूप महेश्वरपुत्र विघ्नविनायकपाद नमस्ते। ॐ चिदाक्षरात्तमोदहं सदा विमुक्तिसाधकं कलाधरावदंसहं विलासिलोहरक्षकम् अनायकैकनायकं विनाशिदेवदैत्यहं नदाशुभाशुनाशहं नमामि तं विनायकं। नदेदरादिबीहरं नवोदिदार्कभास्वरं नमस्तुरादिनिर्झरं नदादिघावदुत्तरं सुरेश्वरं निधीश्वरं गजेश्वरं गणेश्वरं महेश्वरं तमाश्रये परात्परं निरन्तरं समस्तलोकशङ्करं निरस्तदैत्यकुञ्जरं तरेदरोधरं वरं वरेभवक्त्रवक्षरं कृपाकरं मुदाकरं कृपाकरं क्षमाकरं मुदाकरं यशस्करं मनस्करं नमस्कृतां नमस्करोमि भास्वरम्। अगिञ्जनार्तिमार्जनं सिरन्दनुतिभाजनं पुरारिपूर्वनन्दनं सुरारिगर्वसर्वणं प्रभञ्जनाशवीक्षणं धनञ्जयादिभूषणं कपोलदानवारणं भजे पुराणवारणं। निदान्तकान्तदन्तकान्तिमन्तकान्तकात्मजम् अचिन्त्यरूपमन्तहीनमन्तराय कृन्तनं हिरन्तरे निरन्तरं वसन्तमेव योगिनां तमेकदन्तमेव तं विचिन्तयामि सन्ततम्। महागणेशपञ्चरत्न मादरेण्योन्वहं प्रजल्पति प्रभादहे हृदि स्मरन् गणेश्वरम् अरोहतामदोक्षतां सुसाहितिं सुपुत्रतां समाधियायुरष्टृपूतिमैत्युपैति सोऽसिरात्। திருச்சிற்றம்பலம். சீதக்கலபச் செந்தாமரை பூம்பாதச் சிலம்பு பல இசைப்பாட பொன்னரை ஞானம் பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழ கிரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக் கோடும் வேழ முகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குசப் பாசமும் நெஞ்சிற் குடிகொண்ட நீல மேனியும் ஞான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன் முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமெய் ஞான அற்புதம் நின்ற கற்பகக் களிறே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள வேண்டி தாயாய் எனக்கு தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் அறுத்தே திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தென் உளந்தனிற் புகுந்து குருவடிவாகி குவலயந்தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைத்தான் மகிழ்ந்தெனக் கருளி கோடா யுதத்தார் கொடுவினை களைந்தே புகட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதெனக் கருளி கருவிகள் ஒடுக்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தெனக் கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடை பிங்கலையின் எடுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனிற் கூடிய அசைவை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூடி இடை சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக ஸ்தூலமும் சதுர்முக சூக்ஷமமும் என்முகமாக இனிதெனக் கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரி எட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினீர் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதெனக் கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலைக் களைந்தே வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெரிவித்து இருள் வெளி இரண்டிற்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த தழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள்வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புலை காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக் கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக் கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனை யாண்ட வித்தக விநாயக விரை கழல் சரணே. ஓம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். தோளஞ்செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா.